சிந்து என்ன பண்ணியா?
அவ பிள்ளைய உறங்க வச்சிட்டு இருந்தா, இப்போ உறங்க வச்சுட்டு வந்துருவா. நான் போய் லேசா சொல்லேன்னு.
ஓ அப்படியா, தூங்கிட்டு இருக்காளோ?
ஆமா, இப்பதான் குளிப்பாட்டி துணியெல்லாம் மாத்தனா, அந்தால பசி எடுத்துட்டு போல, அதான் கொஞ்சம் பசி அமர்த்தி உறங்க வைமான்னு சொல்லி அவட்ட கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
யார் வந்திருக்கா?
நாங்க தாம்மா, நல்லா இருக்கீங்களா?
ஆ, இருக்கோம் இருக்கோம்.
எங்க வந்துட்டு உடனே ஓடியாவ? உட்காந்துக்கிடுங்க, நான் போய் தண்ணி ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
ஆ சரி மைனியா. நாங்க இந்த பையில கொஞ்சம் ஏத்தம்பழம் மாதிரி அவளுக்கு பிடிக்குமேனு சுறா புட்டெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேன், அவட்ட கொடுத்துருங்க.
ஐயோ, அதெல்லாம் கொண்டு வரணும்னு இல்ல, நீங்க சும்மா வந்தாலே போதும். ஏன் அது இதுன்னு போட்டு செஞ்சு எடுத்துட்டு வரணும்?
எங்க பிள்ளைக்கு எடுத்துட்டு வரோம், அதுல என்ன இருக்குது? இந்தாங்க.
ஆ சரி, உள்ள வச்சுட்டு வரேன்.
ஆ சரி சரி.
பிள்ளை உறங்கியானா இப்ப பார்க்க முடியாதோ?
கொஞ்சம் இருப்போம், முழிச்சிட்டா பாப்போம், இல்லைன்னா தொட்டில கிடந்தா லேசா எட்டி பார்த்துட்டு போவோம்.
அடாட்டி, எனக்கும் பார்க்கணும் போல இருக்கு. ஒரு வாரம் ஆயிட்டு பத்தியா வந்து.
ஆமாங்க.
தூங்கு தூங்கு. தூங்குனா என்ன அழகா இருக்கு. அழுதா கோவமா வருது. சப்பு சப்புன்னு ரெண்டு அறை கொடுத்துடலாமான்னு. ஆனாலும் குழந்தையா இருக்காளேன்னு பார்க்க வேண்டியிருக்கு. கொஞ்சம் வளரட்ட அவளுக்கு இருக்குவளா. பாட்டி, ஏன் இப்ப கதவை இப்படி இறுக்கி சாத்துறிய? மெதுவா சாத்துங்க, முழிச்சிட போறா. முழிச்ச மாதிரி உறங்க வைக்க பெரிய கஷ்டமா இருக்கம்மா.
சரி சரி, நீ இப்ப அலறி அவளை எழுப்பி விட்டுறாத.
ஏன் இப்ப எதுக்கு வந்திய?
ஏடி, உங்க மாமியார் மாமனார் வந்திருக்காவ.
அப்படியா? பிள்ளைய பார்க்க வந்தாவளோ?
ஆமா ஆமா, பிள்ளைய படுக்க போட்டு நீ மட்டும் வா.
பிள்ளைய பார்க்க வந்திருக்காவ மாதிரி பிள்ளைய கணிக்காம படுக்க போட்டா வரணும்.
நீ வந்தா காணோம், பிள்ளை உறங்கிட்டு இருக்கேன்னு சொல்லு. மாதிரி சும்மா சும்மா ஆள்வ கை மாத்தி மாத்தி எடுத்தா பிள்ளை முழிச்சிரும் டி.
ஏ பாட்டி, பியாத்திய பார்க்க வந்திருக்காவ மாதிரி நான் இங்க பியாத்திய போட்டுக்கிட்டு நான் மட்டும் அங்க போய் நின்னுட்டு என்ன செய்ய போறேன்? அவளை கொண்டு காமிச்சிட்டு வரேன். அப்படி முழிச்சா நான் திரும்ப உறங்க வச்சுக்கிடுவேன்.
ஒரு சொல்லு கேட்க மாட்டேக்கா.
குட்டிமா, தாத்தா பாட்டி பார்க்க போமா மக்களே? உன்னை பார்க்க வந்திருக்காவலாம். வா போவோம், போய் காமிச்சிட்டு வரேன் என்ன?
நான் அந்த கதவை திறந்ததுக்கு வந்ததுக்கு பிள்ளை முழிச்சிரும்னு என்னை ஏசுனா, இப்ப அவைகிட்ட மட்டும் கொண்டு காணிக்க போற அப்படிதானே? அப்பம்லாம் பிள்ளை முழிக்காத.
பாட்டி, நீங்க இந்த வீட்ல தானே இருக்கிறீங்க, எப்பனாலும் பிள்ளைய பாத்துக்கிடலாம். அவிய வாரத்துக்கு ஒரு நாள் தானே வரவ. மரிய வீட்டு காணிக்காம நான் மட்டும் அங்க போய் நின்னுட்டு பிள்ளை உறங்குன்னு சொன்னா நல்லாவா இருக்கும்? பிள்ளைய ஆசையா பார்க்கணும்னு வந்திருக்காவ, மாறி கொண்டு காணிக்காம இருந்தா எப்படி?
இனி அங்கதானே இருக்க போறா பையன், 3 மாசத்துக்கு பிறகு ஆசையா அதுக்கு பிறகு பாத்துக்கிடட்டான்.
உங்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை? இதே மாதிரி எங்க அம்மா என்னைய காணிக்காம ஒளிச்சு வச்சிருந்தாங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது. வழிய விடுங்க, போய் காணிச்சிட்டு வரேன். இந்தாங்க தண்ணி எடுத்துக்கிடுங்க.
ஆ.
இந்தாங்கண்ணே.
இந்தாங்க.
நல்ல தாகமா தான் இருந்துச்சு.
ஆமா, அங்க பஸ்ல இருந்து இங்க வர நடந்து வந்தோம்ல.
இந்தாங்க இந்தாங்க.
ஆ, நடந்து வந்தியே?
ஆமா.
ஒரு ஆட்டோல வந்திருக்கப்படாதா?
ஆட்டோக்கு 150 ரூபா கேட்டான். சரி, அவ்வளவு ஏன் கொடுப்பானே, நடந்துருவோம்னு நடந்தோம்.
அத்தை, மாமா.
சிந்துமா, நல்லா இருக்கிறியா?
ஆ, நான் நல்லா இருக்கேன்.
மக்களே, நல்லா இருக்கியா?
ஆமா மாமா, இங்க பாருங்க உங்க பியாத்தி.
பிள்ளை நல்லா உறங்கிட்டுலாம் கிடக்குது. உறங்கிட்டு இருக்க பிள்ளைய தூக்கிட்டு வந்திருக்கா.
ஆமா, நீங்க பாக்கணும்ல வரி, அதான் தூக்கிட்டு வந்தேன்.
ஐயா, உறங்க போடு, நாங்க எப்பனாலும் பாத்துக்கிடலாம்ல. பிள்ளை உறங்கி நேரம் தான் உறங்கும். மாதிரி உறக்கம் கலைஞ்சிட்டுனா அழுதுட்டுல அடக்கும்.
பரவாயில்ல மாமா, உறங்க வச்சுக்கிடலாம். எதே பிள்ளை எப்படிங்க?
ஆ, கொண்டாமா கொண்டா. ஏ குட்டிமா.
போன வாரம் பார்த்ததுக்கு கொஞ்சம் பெருசாயிட்டா பத்தியா?
ஆமா, வளராண்டாமா, சீக்கிரம் வளர்ந்து நம்ம வீட்டுக்கு வரணும்ல என் செல்லக்குட்டி.
ஒரு மாசம் ஆயிட்டு பத்தியா?
ஆமா ஆமா.
யார மாதிரி இருக்கா மாமா?
ரெண்டு பேர மாதிரியும் தான் தெரிவு. எனக்கு கரெக்டா என்ன அடையாளம் தெரிய மாட்டேங்குது பத்துக்க. கொஞ்சம் வளரணும் இன்னும்.
சிந்து தான் அச்சசலு, முடிதான் ஏன் மவன மாதிரி இருக்கு. அதெல்லாம் சரி பண்ணிடலாம். என்ன செல்லம், பாட்டி வீட்டுக்கு வா. பாட்டி உனக்கு அழகா எல்லா இதுவும் போட்டு எண்ணெய் காய்ச்சி தலையில தேய்ச்சி முடி எப்படி கரு கருன்னு அடர்த்தியா வரும்னு மட்டும் பாரு.
இவ்வளவு பாட்டி பேசிட்டு இருந்தாலும் முழிக்க மாட்டேக்கால பேத்தி.
ஆமா, அவ நல்லா குளிச்ச ஊத்துனனால நல்லா உறங்கிட்டு இருக்கா. இல்லனா லேசா சின்ன சத்தத்துக்கே முழிச்சிருவா.
அதான் அதான், நல்லா உறங்கும் போதே தெரியுல.
ராத்திரி ஒன்னியும் உறங்க ஓடியாலாமக்கா?
எங்கத்த உறங்கி விட மாட்டா, அடிக்கடி அழுதுட்டே தான் இருப்பா. எங்க அம்மாவும் பாத்துக்கிடுவாவ. மாதிரி பசி வந்தோடனே என்கிட்ட வந்துட்டு அவிய படுத்துருவாவ, நான் பாப்பேன்.
அப்படியா? இன்னும் ஒரு 2-3 மாசத்துக்கு தான். அதுக்கப்புறம் ராத்திரி நல்லா உறங்கிடுவா.
நானும் எப்பதான் இவ பெரிய பிள்ளை ஆவான்னு தான் இருக்கேன்.
இப்போ கொஞ்சம் பெரிய பிள்ளையாகணும்னு தோணும். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 8-9 மாசம் வரட்டு. ஐயோ, இதுக்கு சின்ன பிள்ளையாவே இருக்கும்போது கூட நல்லா இருந்துச்சு, பேசாம படுத்து கிடந்தாலேன்னு தோணும். அதுக்கப்புறம் அவ எந்திரிச்சு அங்க உருட்டியது இங்க உருட்டியது பின்னாடியே போனும் பாத்துக்கிட்டு என்னத்தையாவது வாயில தூக்கி போட்டுரும். ரொம்ப கவனமா இருக்கணும்.
அதான் அதுக்கப்புறம் பாத்துக்கிட்டா நீங்க இருக்கிறீல்ல, நீங்க பாத்துக்கிடுங்க.
ஆ, நாங்க பாத்துக்கிடுவோம் மக்களே. மாதிரி எங்களுக்கு என்ன வேலை?
அதானே, நாமளும் அதுக்கு பிறகு எங்கேயும் போக மாட்டேன். வீட்டுல என் பியாத்தியும் நானும் தான்.
சரி, பிள்ளைய கொண்டு கடத்துமா. ரொம்ப நேரம் கையில வச்சிட்டு இருக்காண்டா, உடம்பெல்லாம் வலிக்கும்.
ஆ சரி அத்தை. போய் படுக்க வச்சுட்டு வரேன்னு.
ஆ, தொட்டில தானே போடுவா?
ஆமா ஆமா.
ம், சரி மக்களே. பேத்திய பார்த்தோன்னே என்ன சந்தோஷமா இருக்கு பத்தியலாங்க.
ஆமா, எனக்கும் தான்.
மொவன் இன்னைக்கு ராத்திரி இங்க வருவேன்னு சொன்னானோ?
ஆமா, அப்படிதான் சொல்லிக்கிட்டான். இன்னைக்கு ஆபீஸ் லீவ் விட்டுருவாங்கல்ல, இனி 2 நாள் இங்க வந்து இருப்பேன்னு சொன்னான்.
ஆட்டு ஆட்டு. சரி, பார்த்தாச்சுல, இனி வீட்டுக்கு கிளம்புவோமா?
ஆ, சிந்து வரட்டு சொல்லிட்டு போயிருவோம்.
ம், ஆமா, போயிடலாம்.
இந்தாங்க, இந்த ஆப்பிள சாப்பிடுங்கம்மா.
ஆப்பிளா?
ஆமா, ஏம்மா சாப்பிட மாட்டீங்களா?
அப்படி இல்ல, நீங்க சாப்பிடுங்களா?
நாங்க இதெல்லாம் எப்பவும் சாப்பிட்டே தானே. உங்களுக்கு தான் இதெல்லாம் வாங்குறதுக்கு ரூபா இருக்காது, வாங்க மாட்டியே. அதனால கிடைக்கும் போது சாப்பிட்டுக்கிடுங்க. ஆளுக்கு ரெண்டு தான் எடுத்துக்கிடுங்க.
இல்ல, இது வாங்கி சாப்பிட்ட அளவுக்குலாம் என்கிட்ட ரூபா இல்லாமலாம் இல்ல, இருக்கு ரூபா.
என்னத்த அதுக்குள்ள எங்க கிளம்பிட்டியே?
இல்லம்மா, வீட்டுக்கு போயிட்டு வரோம்.
என்னத்த, மத்தியானம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா போலாம்ல. அவ எந்திரிச்சிருவா, அவ கூட கொஞ்சம் விளையாடிட்டு போலாம்.
வீட்ல போயிட்டு மத்தியானத்துக்கு ஏதாவது செய்யணுமா? பொம்மியும் அல்ஜினும் வீட்ல தானே இருக்காவ, அதனால அவங்களுக்கு ஏதாவது செய்யணும். நான் அதனால போயிட்டு வரேன், நான் இன்னொரு நாள் வாரேன்.
ஆமா மருமோளே, போயிட்டு வரோம்.
ம், சரி அத்தை, சரி மாமா. அவங்க இன்னைக்கு வராவளா? எதுவும் சொன்னாங்களா?
ஆமா, நைட்டு வருவேன்னு சொன்னா பாத்துக்க, அதனால அவன் வருவானம்மா.
ஆ, சரி சரி.
எங்க வாங்க போவோம்.
ஆ.
ஏன் மக்கா இப்படி பாத்துட்டு இருக்கா?
பாட்டி, அவிய மூஞ்சே சரியில்லை. நீங்க என்ன சொன்னீங்க?
அவிய மூஞ்சி சரியில்லாம இருக்கிறதுக்கு நான் தான் காரணமா? நான் ஒண்ணும் சொல்லலமா, இந்த ஆப்பிள தான் அரிஞ்சு கொடுத்தேன். அதுக்குன்னு மூஞ்ச நீட்டிட்டு போறவ. இங்க ஒண்ணும் திங்கப்படாதுனே வருவாவ போல.
அப்படிலாம் அவிய ஆப்பிள் கொடுத்தாலும் போறக்கூடிய ஆள் கிடையாது. நீங்க ஏதாவது சொல்லியிருப்பீங்க. ஒரு மாதிரி உருன்னு போறவ. தேவையில்லாம எங்க வீட்ல இருந்து யாராவது வந்தா இப்படி பேசக்கூடிய வேலையை வச்சுக்கிடாதுங்க. ஏதாவது நீங்க சொல்லியிருப்பீங்க.
ஏம்மா போம்மா, நான் ஒண்ணும் சொல்லல.
பாட்டி, இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களை மாதிரி எனக்கு பிடிக்காமலே ஆயிரும், பாத்துக்கிடுங்க. ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கிறீங்க. சே, ஏன் தான் பாட்டி இப்படி இருக்காவலம்மா? பணக்காரங்க திமிரு என்ன இருக்குது?
ஏடி, மேம் வரவ.
கிளாஸ்ல உட்காந்து சாப்பிட்டதுக்கு ஏசுவாவளோ?
அதெல்லாம் ஏச மாட்டாங்க, வேற ஏதோ கேட்க வருவாவளா இருக்கும்.
டேய், என்ன, யாரும் வீட்டுக்கு போகலையா? இல்ல மேம், சாப்பிட்டுட்டு போலாம்னு சொல்லிட்டு இருக்கோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் சேர்ந்து குரூப் ஸ்டடி எதுவும் பண்ண போறீங்களோ? இல்ல இல்ல, நாங்க வீட்ல போய் படிச்சுக்கிட்டோம். இன்னும் 2 நாள் லீவ் இருக்குல்ல மேம், படிச்சிருவோம். போறதுக்குள்ளேயேமா பசி எடுத்துரும். எல்லாரும் பிளான் போட்டு கொண்டு வந்திருக்கீங்க. வேற எங்கேயாவது போக போறீங்களோ?
இல்ல மேம், எங்கேயும் போகல. வீட்டுக்கு போறதுக்குள்ள பசிச்சிரும்ல, அதனால கொண்டு வந்தோம். சொல்லி வச்சிருந்தோம் எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு போவோன்னு, அதனால கொண்டு வந்திருக்கோம் மேம், வேற ஒண்ணும் இல்ல.
சரி சரி, டிஎஸ்பி எப்படி எழுதியிருக்கிறிய? ஆ, பரவாயில்ல மேம், நல்லா எழுதியிருக்கோம். கொஸ்டின் கொஞ்சம் டஃப்பாலாம் இருந்துச்சு. ஸ்வேதா, நல்லா பண்ணிருக்கியா?
ஆ, ஆமா மேம், எனக்கு தெரிஞ்சவரை நல்லா தான் எழுதியிருக்க மாதிரி இருக்கு. இனி ரிசல்ட் வந்தாதான் தெரியும்.
சரி சரி டே, யாரும் ஃபெயில் ஆயிராதுங்க, அதுவே எனக்கு போதும்.
ஃபெயில்லாம் ஆக மாட்டோம் மேம், நல்லா எழுதியிருக்கோம்.
ஓகே ஓகே, அப்ப நீங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு கிளம்புங்க. போயிட்டு வரேன்னு.
ஆ, okay ma'am.
வேற நம்ம கிளாஸ் பிள்ளைங்க எல்லாம் எங்க இருக்காங்க? எதுவும் தெரியுமா? எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்களா?
மோஸ்ட்லி எல்லாரும் வீட்டுக்கு போயிருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன் மேம். நாங்க மட்டும் தான் அஞ்சு பேர் உட்காந்துருக்கோம்.
ஓகேடா, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் கேட்டுக்கோங்கன்னு, டிஎஸ்பி எப்படி இருந்துச்சு, ஈஸியா இருந்துச்சான்னு. யாராவது ரொம்ப கஷ்டமா எழுதியிருக்கோம், டஃப் அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னா என்கிட்ட சொல்லுங்க.
ஆ, சரி மேம்.
ஏன் டி, டஃப்னு சொன்னா இவ எதுவும் மார்க் எதுவும் போடுவாவளோ கூட?
செமஸ்டர் எக்ஸாம்ல இது எப்படி டி மார்க் போட முடியும்? அந்த பிள்ளைய கூப்பிட்டு வச்சு நாலு அறுப்பு கொடுக்கறதுக்கு தான் கேட்பாவ, வேற என்னத்தையும் கேட்பாவ? நாமலாம் சொல்ல மாட்டேன்.
அதானே, இடி படபடன்னு சாப்பிடுவோம் டி, சாப்பிட்டுட்டு போனோம்ல ஐஸ்கிரீம் சாப்பிட.
ஏடி, இப்ப இந்த சாப்பாடை சாப்பிட்டா மாதிரி ஐஸ்கிரீம் குடிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது. இந்த பசியோட போய் ஐஸ்கிரீம் குடிச்சாதானடி நல்லா இருக்கும்.
மாரி என்னத்துக்கிட்டு வீட்ல இருந்து சாப்பாடு கொண்டு வாங்கன்னு சொன்னா?
ஏ லூசு மாதிரி, நம்ம வீட்டுக்கு நேராகி போனோம்னா அம்மா ஏன்னு கேட்பாவல்ல. இல்ல அங்கேயே சாப்பிட்டுட்டு கொஞ்சம் படிச்சுட்டு வந்தோம்னு சொன்னா தெரியாது. இல்லைன்னா சாப்பிடாம இவ்வளவு நேரம் அங்க என்ன செஞ்சியேன்னு கேட்பாங்க.
ஆமா, நானும் கொஞ்ச நேரம் படிச்சுட்டு வருவேன்னு சொல்லி தான் எங்க அம்மிட்ட சாப்பாடு கேட்டேன்.
இப்ப சாப்பிடணுமா இல்லையா?
சாப்பிடுவோம். மாதிரி சாப்பிடாம கொண்டு போனா அதையும்லாம் பார்த்து கேட்பாவ.
ஆமா ஆமா, கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு மூடி வைப்போம்.
ம், சரிடி.
ஐ, கடைக்கு வந்துட்டோம் டி. எத்தனை நாள் இங்க சாப்பிடணும்னு ஆசைப்பட்டோம் பாத்தியா?
ஆமா ஆமா, உள்ள போய் பாப்போம். ஐஸ்கிரீம் விலையெல்லாம் எப்படி இருக்கோ தெரியல.
விலையெல்லாம் பத்தி நீ எப்படி கவலைப்படியா? நான் 200 ரூபா வச்சிருக்கேன் தெரியுமா?
என்னடி சொல்ல, 200 ரூபாயா? 200 ரூபா உனக்கு எங்க இருந்து கிடைச்சி? உங்க அம்மிட்ட போய் சொல்லி வாங்கினியோ?
இல்லடி, எங்க தாத்தாவும் பாட்டி எங்க வீட்ல தான் இருக்காவ பாத்துக்க. காலையில எங்க தாத்தாட்ட மிட்டாய் வாங்குறதுக்கு ஒரு 50 ரூபா தாங்க தாத்தான் கேட்டேனா, எங்க தாத்தாட்ட சில்லறை இல்லையா, 200 ரூபாய சட்டை பாக்கெட்ல இருக்கு எடுத்துட்டு போன்னு சொல்லிட்டாவ. சந்தோஷமா எடுத்துட்டு வந்துட்டேன்ல.
இனி மீதி ரூபா கேட்க மாட்டாங்களா?
சே சே, எங்க தாத்தா கேட்க மாட்டாவ, மறந்துருப்பாவ டி. இனி போவதுக்குள்ள.
நல்லா ஆளுதான் டி சந்தியா. நான் 100 ரூபா தான் வச்சிருக்கேன்.
100 ரூபா இருக்கலாட்டி போதும். எல்லாருக்குள்ளதையும் சேர்த்து எவ்வளவு வருதுன்னு பாப்போம். ஆமா, நீ எவ்வளவு வச்சிருக்கா சேட்டா?
ஏடி, நான் 80 ரூபா தான் வச்சிருக்கேன்.
சரி சரி, இருக்கட்டும், போதும். மலர், உன்கிட்ட எவ்வளவு இருக்கு?
என்கிட்ட 500 இருக்குடி. எங்க அம்மா 200 ரூபா எடுத்துட்டு மீதி கொண்டு வான்னு சொல்லியிருக்காங்க.
ஓ அப்படியா, அவ்வளவு இருக்கா? சரி சரி.
ஏடி, 200 ரூபா தான்.
சரி டி, போதும். பொன்மணிட்ட
50 ரூபா தான் டி இருக்கு.
கள்ளி, எப்ப பார்த்தாலும் கொஞ்சோண்டு கொண்டு வருவா. தனி ஏதாவது வாங்கிட்டுங்கன்னா மட்டும் நிறைய ரூபா வச்சிருப்பா. நம்ம கூட கேங்கா சாப்பிடணும்னா நம்ம இதுல கழிச்சுக்கிடலாம்னு சொத்தோன்னு எடுத்துட்டு வந்துருவா.
அப்படி இல்லட்டி, நீங்கெல்லாம் உங்க அப்பாட்ட வாங்குவிய. எனக்கு அப்பாயா இருக்காவ? எங்க அம்மா தர்றதை நான் வாங்க முடியும். சில நாள் எங்க அம்மா இருந்தா நல்லா தருவாவ. இன்னைக்கு இல்ல, 50 ரூபா மட்டும் கொண்டு போன்னு சொன்னாவ. அதான் 50 ரூபா கொண்டு வந்திருக்கேன்.
சரி சரி, உடனே சென்டிமெண்டா பேசிடுவா. வாங்க உள்ள போமா.
ம் சரி டி. ஐஸ்கிரீம் கடை அழகா இருக்குல்ல டி?
ஆமா ஆமா, சூப்பரா இருக்குல. என்ன அழகா டிசைன் பண்ணிருக்கா அவரு.
அடிக்கடி நீ வருவோன்ன.
ம் சரி டி, வாங்க அதுல உட்காருங்க. ஆ சரிக்கா. எடி வாங்க இருப்போம்.
ம்.
என்ன ஐஸ்கிரீம்மா சாப்பிடுறீங்க? எடி என்ன வேணும்?
எனக்கு ஒண்ணுமே தெரியாதுடி, நீ சொல்லு.
ஆமா, நான் மட்டும் 1000 நேரம் இந்த ஐஸ்கிரீம் கடையில வந்து ஐஸ்கிரீம் குடிச்சிருக்கேன் பத்தியா, ஏன்ட்டு கேக்கா?
ஏடி, எனக்கும் ஐஸ்கிரீம் பத்தி ஒண்ணும் தெரியாது. கோன் ஐஸு, கப் ஐஸு, பால் ஐஸு அதுதான் தெரியும்.
எடி, டீ பைசா மிஸ் பண்ணிட்டா.
பாட்டி எங்க விளையாடிட்டு கிடக்கா. சொல்லுடி.
இரா வீட்டே கேப்போம். ஏக்கா, என்னென்ன ஐஸ்கிரீம்லாம் இருக்கு? வெண்ணிலா, ஸ்ட்ராபெரி, அப்புறம் சாக்லேட் இருக்குமா, சாக்கோ கேரமல் இருக்கு, சாக்லேட் இருக்கு, காஃபி, அப்புறம் பபிள் கம், ஸ்ட்ராபெரியில ஓரியோ இருக்கு, ஓரியோ குக்கீஸ் இருக்கு, ரெட் வெல்வெட் இருக்கு, ஆல்மண்ட் இருக்கு, அப்புறம் காஃபி வெண்ணிலா இருக்கு.
பட்டர் ஸ்காட்ச் இருக்கா?
ஆ இருக்குமா.
எனக்கு பட்டர் ஸ்காட்ச்ல ஒரு ஸ்கூப்.
அக்கா, எனக்கு ரெட் வெல்வெட். ஆ ஓகேமா.
எனக்கு அந்த காஃபி சாக்லேட்னு சொன்னீங்கல்ல அது.
ஆ ஓகே.
எனக்கு வெண்ணிலா.
ஆ சரிம்மா.
அக்கா, எனக்கு ஆல்மண்ட்.
Okay okay. ஏடி சரண்யா, ஆல்மண்ட் கீல்மண்டுங்க விலை எவ்வளவு வரும்னு கேட்டியா?
தெரியலடி, பார்த்து கொடுத்துக்கிடலாம்.
அப்ப எங்களுக்கும் சுத்து சுத்தோல தரணும்னு.
ஆ, உங்களது தான் நானும் எங்களது தருவேன்.
ஆட்டாட்டு தாரேன். அவ்வளவு நேரமா வேற மில்க் ஷேக் எதுவும் குடிக்கிறீங்களா? இல்லக்கா, போதும். ஓகே ஓகேம்மா. எப்படி இருக்க போதும், செம்ம டேஸ்டா வரப்போகுது. எடி, எல்லாரும் வாங்குறதுல சத்து சுத்தால எல்லாருக்கும் கொடுக்கணும்னு.
ஆ சரி டி. ம் தாரேன் டி. உனக்கு காஃபி பிடிக்குமா?
ஆ பிடிக்குமே.
சரி சரி. இந்த ஐஸ்கிரீம் காஃபி டேஸ்ட்ல தான் இருக்கும் நான் சொல்லியிருக்கிறது. நான் இன்னொரு இடத்துல சாப்பிட்ருக்கேன் இருக்க ஒருக்கா, அது நல்லா இருந்துச்சு. இங்கே எப்படி இருக்குன்னு தெரியல.
காஃபிலாம் எப்பவும் குடிக்காத நட்டி, அதே ஃப்ளேவர்லயே போய் சொல்லுவா. எத்தனை ஃப்ளேவர் சொன்னாவ, வேற ஏதாவது மாத்தி சொல்லிருக்கலாம்ல.
ஐஸ்கிரீம்ல அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துட்டி. சூடாக தானே நம்ம காஃபி குடிப்போம். இது நல்லா கூலா அழகா இருந்துச்சு. நீ வேணா சாப்பிட்டு பாரு, உனக்கே பிடிக்கும்.
சரி பாப்போம்.
ம் பாரு.
மச்சான், இந்த கடையா சொன்னா?
ஆமா ஆமா, இதான்ல.
சரி சரி, இறங்கிக்கிடுங்க, நான் அதுல கொண்டு பைக்கை விட்டுட்டு வரேன். ம், சரில.
ஃபயாஸ், நம்ம உள்ள போமா?
ஆ, சரில மச்சான், வா.